சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, ராசி மண்டலத்தில் உங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா ஏழாவதாக இருக்கக்கூடியது. உங்களுடைய குறியீடு பார்த்தீங்கன்னா துலாபாரம். இந்த துலாபாரம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா ஒருவருடைய சமநிலை மற்றும் நீதியை வந்து குறிக்கக்கூடியது. ஸோ பெரும்பாலும் துளாராசிக்காரங்க நீதி நேர்மைக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தைரியத்தோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்றாம் பாதம்ல இருந்து சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் முடிய எல்லா நட்சத்திரங்களும் உள்ளடக்கியவங்க. பஞ்சபூதங்களில் காற்று ராசியை குறிக்கக்கூடியது தான் இந்த துளாராசி. ஸோ துளாராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு குணாதிசயத்தோடு வந்து இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இவங்க சந்தேக பார்வையோடையே வந்து இருப்பாங்க. யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதே சமயம் அவங்க எப்போதும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாத்தையுமே வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவுக்கு அழகும் அவங்களுடைய தோற்றமும் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அதை முடிக்காமல் வந்து விடவே மாட்டாங்க. எப்படியாவது அதை வந்து செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மற்றவங்க வந்து பெருமைப்படக்கூடிய வகையில் தான் இவங்க வந்து எப்போதும் நடந்துப்பாங்க. யாருமே வந்து இவங்களை வந்து குறை சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகளானது இருக்கும். அதுக்காக தலகணம் பிடிச்சவங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க காதலாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப அன்பானவர்கள். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது. சொல்லப்போனால் நிறைய நல்ல குணம் வந்து இந்த துளாராசிக்காரங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்பவே முடியாது, அந்த மாதிரியான குணங்கள்லாம் வந்து துளாராசிக்காரங்கள்ட்ட தான் வந்து இருக்கும். சமூக அக்கறையோடு வந்து அதிகமாக வந்து செயல்படுவாங்க. எல்லாருக்கிட்டையுமே இயல்பாகவும் ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் பழகக்கூடியவங்க அப்படின்னு இவங்கள சொல்லலாம். ஸோ இந்த குணாதிசயங்களோட உங்களுடைய வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கவிதை, காதல், கலை இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஏன்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க. காதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா துளாராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இவங்க மனுஷங்கள்கிட்ட மட்டும் கிடையாதுங்க, இயற்கை, பூக்கள், விலங்குகள், பறவைகள் அப்படின்னு ஒன்னொன்னுத்தின் மூலம் வந்து நல்ல ஒரு காதலை வந்து கொடுக்கக்கூடியவங்க. ஸோ அன்புக்கு ரொம்ப அடிமையானவர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். இவங்களுடைய அன்பு ரொம்ப ஆழமாகவே இருக்கும். துளாராசிக்காரங்க உங்களுடைய கூட்டாளர்களாக இருக்காங்க, அதாவது கணவனோ மனைவியோ இருக்காங்க அப்படின்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல திறமசாலிகளாக இருப்பாங்க. தனக்கேற்ற துணையை மட்டும்தான் இந்த துளாராசிக்காரங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்க வந்து தானாகவே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயிருக்கு மேலாக வந்து நினச்சி நேசிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க மேலே வந்து அன்பு காட்டக்கூடியவங்க.
ஸோ தனக்கு எதை பிடிக்குதோ அதை கண்டிப்பாக வந்து தேர்ந்தெடுத்து அதை அவங்களுடைய உயிரை விட மேலாக வந்து ரசிக்கக்கூடியவங்க, பாதுகாக்கக்கூடியவங்க அப்படின்னா அது துளாராசிக்காரங்க மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட எல்லா விஷயத்துலையுமே சரியான ஒரு கருத்துக்கள் வந்து இருக்காது. இல்லை அப்படின்னாலுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எது சரி எது தவறு அப்படின்றதை இவங்களால துல்லியமாக வந்து ஆராய்ச்சி பண்ணி முடிக்க முடியும். துளாராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒரு சூழ்நிலையை சட்டுன்னு வந்து புரிஞ்சுப்பாங்க. அதுக்கேற்ப நல்லது கெட்டதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு திறமைசாலிகளாக தான் இருப்பாங்க. தொழில்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். தவறான பாதையில் ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா அவங்கள கூட அவங்க வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நல்லது கெட்டதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ரசனையோடு வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. விடுமுறை அப்படின்னு வந்துடுச்சுனாலே எல்லாரோடையும் சந்தோஷமாக பேசி பழகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்தையே எப்போதுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாருக்கிட்டையுமே நகைச்சுவை தன்மையோடு வந்து பேசி சிரித்து கலகலப்பாக வந்து இருப்பாங்க. அதனாலேயே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களை எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கருணை உள்ளம் மிக்கவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதனால தான் இவங்களால யாருக்கும் வந்து எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நியாயத்தின் பக்கம் மட்டுமே வந்து நிற்கக்கூடியவங்க. ஸோ அடுத்தவங்களை வந்து சீக்கிரமாக வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அவங்களுடைய கேரக்டர் இப்படித்தான் அப்படின்றத அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பழக ஆரம்பிச்சிடுவாங்க. இது மட்டும் கிடையாது, இந்த ராசிக்காரங்க இன்னுமே வந்து எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து செய்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய துளாராசி நேயர்கள் யாரும் இருக்கீங்க அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. முருகனுடைய ஆசையோட உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ வாங்க நம்ம அக்டோபர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே வெற்றிகளை வந்து கொடுக்க போகுதுங்க. அதுவும் குறிப்பாக பணவரவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும், மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும், பயப்படவே தேவையில்ல. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, எதிர்பாராத ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா அதற்குரிய ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பெலாம் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமும் இவங்களுக்கு இப்போ அதிகமாக தான் இருக்கும். புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. புதிய பொருட்களுடைய சேர்க்கை இருக்கும். நீங்கள் எதுவும் புதுசாக செய்யணும் அப்படின்னா அதற்குரிய வழிகள் உங்களுக்கு பிறக்கும், வழி தெரியும், மற்றவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உறவினர்களால் அடிக்கடி உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனாலுமே கூட அதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. கூடுமான வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க பாருங்கள். அளவோடு நீங்கள் எல்லாத்திட்டையும் பேசுங்க, அளவோடு எல்லாத்துக்கும் செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு எந்த வகையிலும் பிரச்சனையை கொடுக்காது.
கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நீங்கி நீங்கள் இயல்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் எப்போதுமே வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மற்றபடி நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த விதமான அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்து கிடைக்காமலே போயிடும். நல்லா ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் உறவினர்களால் ஒரு சில சங்கடங்கள் வரத்தாங்க செய்யும். ஏன்னா உறவினர்கள் அப்படிங்கும் பொழுது சங்கடங்கள் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் அதனால் நீங்கள் பெருசாக எதுவும் பாதிக்கப்பட மாட்டீங்க. அதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டீங்க. இந்த நேரத்திலேயே எப்போதும் போலவே நீங்கள் இருக்கிறது தான் நல்லது. நண்பர்கள்ட்டையும் அதே போல தான். நீங்கள் எந்த ஒரு உதவிகளையும் வந்து எதிர்பார்க்காதீங்க. அப்படியே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பாலும் துளாராசிக்காரங்க மற்றவங்கள்ட்ட எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த நாட்களும் உங்களுக்கு அப்படி தான் இருக்க போகுது. நண்பர்களால் நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. அவங்களுடைய உதவியோட நல்ல திருப்பத்துக்கு நீங்கள் வந்து போவீங்க. தெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் வச்சுருக்கீங்க எதுவும் அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றிக்கோங்க. நிறைவேற்றுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வந்து இருக்குது. இதை மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். ராசி அதிபதி ராசிக்குள்ளேயே வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற ஆரம்பிக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லது தாங்க நடக்க போகுது. அரசாங்க அதிகாரிகளை நீங்கள் அணுகுறீங்க அப்படின்னா மட்டும் கொஞ்சம் பொறுமையோடு வந்து டீல் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த டைமில் உங்களுடைய அப்பாவுடைய தேவைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. அதுக்காக கொஞ்சம் அலையிற மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அவருடைய ஆசை என்ன அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்காக நீங்கள் கொஞ்சம் உதவி செய்கிற மாதிரிலாம் இருக்கும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனாலுமே பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வேலை வந்து கஷ்டப்பட்டு தாங்க செய்கிற மாதிரி இருக்கும். உழைக்கிறதுக்கு தயங்காதவங்க தான் துளாராசிக்காரங்க. ஆனாலுமே அந்த உழைப்பே கொஞ்சம் அதிகமாகும் பொழுது ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதனால் ஆரோக்கியம் எப்போதுமே வந்து நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று தான். அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே வந்து பண்ணிக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாம் வந்து கூட ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங் தான். ஏன்னா லாபம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழிலெலாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். முன்பின் தெரியாதவங்களோட மட்டும் எந்த ஒரு விதமான பழக்க வழக்கத்தையும் ஏற்படுத்திக்காதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தானது தான். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாக இப்போ இந்த டைமில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இது எல்லாமே நம்ம ராசியினுடைய அடிப்படையில் மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்கும். இன்னும் லக்கணம், நட்சத்திரம், தசாபுத்திகளை வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே பலன்களானது மாறுபாடு அடையலாம். இதே துளாராசியுடைய பெண்கள் அப்படின்னு எடுத்து பார்க்கையில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள், வேலைக்கு போகக்கூடியவங்க அப்படின்னு ரெண்டு தரப்பில் இருப்பாங்க. இதில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் அப்படின்லாம் எதுவும் இருக்காது. பொறுமையாக வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். கணவருடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து கொடுக்கும். ஸோ உங்களால் கண்டிப்பாக எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். இதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நீங்கள் வேலைக்கு போய் எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும்.
இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களை இந்த அக்டோபர் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து இந்த கிரகமைப்புகள் எல்லாமே துளாராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து கொடுக்க இருக்குங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான வகையில் வந்து கிடைக்க போகுது, என்னென்ன வகைகளில் உங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாகவே இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய வாழ்க்கையை நிறைய வகையில் மாற்றி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மீண்டும் இது போல மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.